சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம் சத்திய வேதம். நித்தம் விரும்பும் கர்த்தர் வசனம் சுத்தம் பசும் பொன் தெளிந்திடும் தேன். இதயம் மகிழும் கண்கள் தெளியும் இருண்ட ஆத்மா உயிரடையும் சத்திய வேதம். பேதைகளிடம் ஞானமருளும் வேத புத்தகம் மேன்மை தரும். இரவும் பகலும் இதன் தியானம் இனிமை தங்கும் தனிமையிலும். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். வேத பெரியார் தேவ புதல்வர் சேதமடையார் நடந்திடுவார். இலைகள் உதிரா மரங்கள் போல இவர்கள் நல்ல கனி தருவார். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியனா பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் எஸ்றா எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். வழியிலே சத்துருவை விலக்கி எங்களுக்கு துணைசெய்யும்படிக்கு எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுகிற எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாக இருக்கிறது என்று நாங்கள் ராஜாவுக்கு சொல்லியிருந்தோம். இந்த பகுதியில் கூட எஸ்றா என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு வழியில் வரக்கூடிய சத்துருவையெல்லாம் எங்களுக்கு விலக்கி எங்கள் விளக்குறதுக்கு எங்களுடைய தேவனுடைய கரம் நாங்கள் அவரை தேடுறதுனால எங்கள் மேலே நன்மையாக இருக்குது அப்படின்னு என்ன செய்தார் அவர் சொல்லுகிறார் பாருங்க. அப்போ அந்த பகுதியில் வழியில் அப்படிங்கும்போது இவங்க வந்து பிரயாணம் போகிற வழியில் நமக்கு வந்து ஆண்டவர் சொல்கிற காரியம் என்ன? நம்முடைய வாழ்க்கையின் வழியில் ஆண்டவர் நம்மோடு என்ன செய்கிறார், இருக்கிறார். அவர் நமக்கு எதிராக வரக்கூடிய சத்துருக்களை விலக்கி அவருடைய கரம் நம்மேல் நன்மையாக இருக்கும்படியாக ஆண்டவர் அற்புதங்களை செய்கிற தகப்பனாக இருக்கிறார். யாத்திராகமம் இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் கூட இருபதாம் வசனத்தில் ஒன்று இருக்குது, ஒரு வசனம் இருக்குது. வழியிலே உன்னை காக்கிறதுக்கும் நான் ஆயத்தம் பண்ண ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்பாக அனுப்புகிறேன். இப்போ வழியில் உன்னை காக்க, நம்ம வாழ்க்கையின் பாதையில் நம்மை பாதுகாக்கிறதுக்கும் அவர் ஆய் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு பரலோக ராஜ்யத்துக்கு நம்மை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கும் ஒரு தூதனை நமக்கு முன்பாக என்ன செய்கிறாராம், அவர் அனுப்புகிறாராம். அந்த தூதன் வந்து பாதைகளை செவ்வை பண்ணி நம்மை நடத்தி செல்கிறார், வழியில நம்மை பாதுகாக்கிறார். சங்கீதம் ரெண்டாம் அதிகாரத்தில் கூட கடைசி வசனம் சொல்ல சொல்லப்பட்டிருக்கு, குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவருடைய நா அவருடைய பாதத்தை முத்தம் செய்யுங்கள் அப்படின்னு இருக்கப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஆண்டவருடைய கோபம் நம்ம மேலே வராமல் இருக்கிறதுக்கு, வழியில் அவர் நம்மை பாதுகாக்கிறதுக்கு, அவர் ஆயத்தம் பண்ண ஸ்தானத்துக்கு நம்மை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு நாம் அவருடைய பாதத்தை முத்தம் செய்ய வேண்டும். கொஞ்ச காலத்தில் அவருடைய கோபம் பற்றி எரியும். அதனால் நாம் வந்து அவருடைய பாதத்தை முத்தம் செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி நமக்கு ஆண்டவர் சொல்கிறாருன்னு பார்க்குறோம். இப்போ வழி அப்படின்னு சொன்னால் என்னென்னா, வழிகள் அப்படிங்கும்போது நம்முடைய வாழ்க்கையின் பாதைகள் தான். வாழ்க்கையின் பாதையின் வழிகளில் அவர் நம்மை காக்கிறதுக்காக, அவர் ஆயத்தம் பண்ண இடத்துக்கு நம்மை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு தூதன் அனுப்புகிறார். அப்புறம் வழியில் நம்ம காக்கிறதுக்காக, வழியிலே சத்துருவை விளக்குறதுக்காக, விலக்கி போடுறதுக்காக தேவனுடைய கரம் நன்மையாக நம்ம மேல என்ன செய்து இருக்குது என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆகவே நாம் வந்து நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பாதையின் வழிகளிலும் அவரை முழுவதுமாக நம்பி நாம் சார்ந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நமக்கு அதிசயங்களை செய்கிற தேவன், நம்ம வழியை வாய்க்க பண்ணுகிற தேவன், நம்முடைய வழிகளில் பாதைகளை செவ்வை பண்ணுகிற தேவன் அவர்தான். நாம் அவரை முழுவதுமாக நம்பி விசுவாசித்து நம்முடைய வழிகளெல்லாம் அவரை நினைத்து கொள்ள வேண்டும். உன் வழியெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வை பண்ணுவார் என்று சொல்லி சங்கீதத்தில் ஒரு வசனம் இருக்கு. உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வை பண்ணுவார். அப்ப நம்ம செல்லுகிற எந்த வழியிலும் ஆண்டவரே நீர் எனக்கு முன்பாக சென்று கோணலானவர்களை செவ்வையாக்கும் என்று சொல்லி நம்ம ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் தாமே நமக்கு முன்பாக சென்று பாதைகளை செவ்வை பண்ணுகிறார், நம்மை பாதுகாக்கிறார். அவர் ஆயத்தம் பண்ண ஸ்தானத்துக்கு நம்மை கொண்டு போய் சேர்க்கிறதுக்காக ஒரு தூதனை முன்பாக அனுப்புகிறார். அவருடைய கரம் சத்துருவை விளக்குகிறதுக்காக நம்ம நன்மையாக இருக்கிறது என்று சொல்லி நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென். மலைகள் எல்லாம் வழிகளாக்குவார், நம் பாதைகளை செவ்வையாக்குவார். மலைகளெல்லாம் வழிகளாக்குவார், நம் பாதைகளை செவ்வையாக்குவார்.
கலங்காதே, திகையாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. கலங்காதே, திகையாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. ஆபிரகாமின் தேவன் அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அவர் நம்முடைய தேவன். ஆபிரகாமின் தேவன் அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அவர் நம்முடைய தேவன். மலைகளெல்லாம் வழிகளாக்குவார், நம் பாதையெல்லாம் செவ்வையாக்குவார். அப்பா, நன்றியோடு துதிக்கிறோம். நீர் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், எங்கள் தகப்பனுடைய தேவன், எங்களுடைய தேவனாக இருக்கிறபடியால் உங்களுடைய பாதைகளை செவ்வை பண்ணி வழியில எங்களை காக்கிறதுக்கும் நீர் ஆயத்தம் பண்ண ஸ்தானத்தில் எங்களை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கும் ஒரு தூதனை அனுப்புகிறீரே, அதற்காக நன்றி. வழியில சத்துருவை விலக்கி எங்களுக்கு நன்மையாக காரியங்களை மாற்றி தருகிறீரே, அதற்காக நன்றி. முடிவு பரியந்தம் நாங்கள் உம்முடைய வழிகள் நடக்க.